ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க KUKU MEDIA channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துச்சாமியின் இனிய வணக்கங்கள். ஆட்சி அதிகாரம் எதிலும் முன்னிற்கக்கூடிய யோகபலம் படைத்த சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரோதி வருடத்தின் புரட்டாசி மாதத்திற்கான பலாபலன்கள். அன்பர்களே, முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசிநாதன் தனஸ்தானத்திலே அமர்ந்திருக்கின்றார். இது மிகப்பெரிய லோ யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் உச்சம் பெற்ற தனாதிபதியாகிய புதனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். அவரோடு சேர்ந்து கேதுவும் அமர்ந்திருக்கின்றார். மூன்றாம் இடத்திலே முயற்சி ஸ்தானத்திலே சுக்கிரபகவான் அமர்ந்திருக்கின்றார். இது வளரும் பாவம். அதனால் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் பாவத்திலே சனி பகவான் வக்ர சனியாக அமர்ந்திருக்கின்றார். அட்டமஸ்தானத்தில் ராகு பகவானும், பத்தாம் இடத்திலே குரு பகவானும், லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதி அவரும் அமர்ந்திருக்கிறார்கள். அதனால் இந்த மாதம் முழுவதுமே சிம்மராசி என்பவர்களுக்கு பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கிறது. குறிப்பாக வந்து தனஸ்தானத்தில் அமர்ந்தனால தனபாக்கியங்கள் பல்கி பெருகும். அதாவது பொருளாதாரத்தில் ஏற்றம் காணப்போகிறீர்கள். உச்சப்பெற்ற புத பகவான் உங்களுக்கு தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக நல்ல பலன்களை நிறைய தரப்போகின்றார். கடன், நோய், வம்பு வழக்குகள் காணாமல் போய்விடும். எவ்வளவு பிரச்சனைகள், வில்லங்க வியாக்கியானங்கள் இருந்தாலும் அவையெல்லாம் பணத்தால் சரி செய்யக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் முழுவதுமே யோக பலன்கள் நிறைய கிடைக்கப் போகிறது. தொழிலில் லாபம் அடைவீர்கள். வியாபாரத்தில் இன்னும் புது முயற்சிகளை அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. தொழிலாளர்களுக்கும் இந்த மாதம் முழுவதுமே தொழில் நன்றாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சற்று உடல் ரீதியாக சின்ன சின்ன தொல்லைகள் ஏற்பட்டாலுமே மன ரீதியாக உள்ள எல்லா பிரச்சனையும் தீரக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. எதிர்பார்த்த நன்மைகளெல்லாம் ஒரு சேர கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகுது. அதனால் இவற்றையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு பொன்னான மாதம். உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் வந்து குறிப்பாக வந்து சில ப்ரமோஷன் அல்லது பணி மாறுதல்கள் இவையெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் முழுவதுமே ஒரு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஆன்மீக சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான மாதமாக அமைய காத்திருக்கிறது. அதே மாதிரி சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த மாதம் முழுவதுமே சுப மங்கள பலன்கள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அதிலேயும் குறிப்பாக இந்த மாதத்தில் மூன்று, நான்கு, ஏழு ஆகிய தேதிகளில் தேய்பிறை சுபமுகூர்த்த நாட்களாக வருகிறது. பதினெட்டு, இருபத்தொன்று, இருபத்தி எட்டு, முப்பது ஆகிய திதிகளில் தேதிகளில் வந்து வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்களாக வருகிறது. இந்த மாதத்தில் விசேஷம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதத்தில் ரெண்டாம் தேதியில இருந்து ப பதினைந்தாம் தேதி வரை மகாலயபட்சத்து திதிகள் வருகிறது. இந்த இறந்த முன்னோர்களை நினைத்து வழிபடக்கூடிய மிக அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் அமைகிறது. அடுத்து இந்த மாதத்தில் பதினாறாம் தேதி புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசை வருகிறது. அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பண வழிபாடு செஞ்சீங்கன்னா ஓராண்டு அவர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்யக்கூடிய பலன்கள் நிச்சயமாக கிடை கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த மாதத்திலே வந்து பதினேழு தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை அந்த நவராத்திரி விசேஷம் மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக இருபத்தி நாலாம் தேதி துர்காஷ்டமியும், இருபத்தி ஐந்தாம் தேதி சரஸ்வதி பூஜையும், இருபத்தி ஆறாம் தேதி விஜயதசமி தினமும் வருகிறது. அதனால் இந்த மாதம் முழுவதுமே பண்டிகை மாதம், இவற்றையெல்லாம் பயன்படுத்திக்கங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அடுத்து பெண்களுக்கு யோகமும் லாபமும் கூடிய இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் நிறைய கிடைக்கப் போகிறது. கணவன் மனைவி உறவு அந்யோன்யமும் லாபமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த பல விஷயங்கள்லாம் எதிர்பாராத திருப்பங்களோடு சுபமான பலன்களோடு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தாய் வழி தந்தை வழி உறவுகளால் கிடைக்கக்கூடிய அந்யோன்ய பாவமும் இதுவரை இருந்து வந்த சிக்கலெல்லாம் விலகி கடன் நோய் வம்பு வழக்குகளெல்லாம் விலகி உங்களை விட்டு போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக அழகு கலை, ஆடை ஆபரணத்துறை சார்ந்தவங்களுக்கு, கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகங்கள் கிடைக்க காத்திருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதம் வந்து புரட்டாசி மாதத்துக்கு அடுத்து வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் பண்டிகை காலங்கள் நிறைய வருகிறது. அதனால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு பெண்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கப் போகிறது. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகள் கிடைக்கப் போகிறது. மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான், புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும், குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைய காத்திருக்கிறது. சிம்மராசி என்பதே உங்களுக்கு இந்த மாதத்தில் துவக்கத்தில் ரெண்டு மற்றும் மூன்று தேதிகளிலையும், அடுத்து இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தொன்று ஆகிய தேதி முப்பத்தொன்று மதியம் வரை சந்திராசிரம நாட்களாக வருகிறது. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் சமாளிச்சிட்டிங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே நல்ல மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சிம்மராசி என்பதே உங்களுக்கு பல பலன்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் உங்கள் கையில் இருக்கிறது என்று தான் சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான பலன்கள் முழுவதுமே இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருந்தால் அதையும் நீங்கள் பயன்படுத்திங்க. அதே மாதிரி கல்வியில் பொறுத்தளவுக்கு வந்து மாணவர்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கப் போகிறது. பெண்களுக்கு யோக பலன்கள் நிறைய கிடைக்கப் போகிறது. புரட்டாசி மாதம்ங்கிறது ஒரு கன்னியா மாதம். இந்த கன்னியா மாதத்தில் பெண்களுக்கு தான் சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதனால் பெண்களை இந்த மாதத்தில் நல்ல பலன்களை எதிர்பார்த்து ஏதாவது சில விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அவை அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இவற்றையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளுங்க. சொந்த உறவுகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அண்டை அயலாளர்களால் உங்களுக்கு நன்மைகள் நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இவற்றையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சுபமான மாதமாக அமைய இனிய நல்வாழ்த்துக்கள்.